Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கன்னா எருமேலியிலேருந்து சபரிமலை பம்பை போகிற வழி. சரியான மலைங்க. என்னோடய லைஃப்பில் இப்படி ஒரு மலை நான் பார்த்ததில்ல. சபரிமலை போகும்போது எப்போ வருஷத்துக்கு ரெண்டு டைம் சபரிமலை போவேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு மலையை நான் என்னோடய லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. பாருங்க, இப்போ ஒரு பெட்ரோல் பங்கில் நின்றுட்டுக்கிறேங்க. மழை தட்டு தட்டுன்னு தட்டுது. ஆல்ரெடி ஒரு லைவ் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு மழையை நான் பார்த்ததில்லை. இங்கே பாருங்க, என்ன ஒரு மழை. கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக பெஞ்சிட்டு இருக்குது மழை. பாருங்க, சரியான மழைங்க. பாரு அந்த ஹில்ஸு பாருங்க, அந்த மேல் ரோடு பாருங்க, அந்த வழியில் போகணும். வரலாறு காணாத மழை. அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இப்படிங்க. கேரளாவில் பாருங்க, பாலக்காட்டில் ஒரு கார் எப்படி இந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்குதுன்னு பாருங்க. பயங்கரமான மழைங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் போகணும். மழை தட்டு தட்டுன்னு தட்டி எடுக்குது. ஒரு பஸ் இங்கே நிறுத்திட்டாங்க, ப்ரைவேட் பஸ்ஸு, நைட் ஆல்ட்டுக்கு. வரலாறு காணாத மழை, ஃபுல் மழை தாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.